Hi hello, welcome back to SriHariLifeStyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாணுமாலயன் சுவாமி சுசீந்திரம் கோயில் பார்த்தீங்க. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம்ங்கிற ஊரில் இருக்கிறதா தாணுமாலயன் கோவில். சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூணு பெருங்கடவுள்களும் ஒன்றின் மேல் ஒன்றாக அமைந்துள்ள இந்த கோயில் தான் தாணுமாலயன் கோவிலுங்க. மும்மூர்த்திகளும் கொன்றை மரத்தின் அடியில் அனுஷியா தேவிக்கு காட்சி தந்த இடம். ஆதி மூலவர் சன்னதி மும்மூர்த்திகளும் சேர்ந்து மாறி ஒரே மூலவராக நமக்கு காட்சி தராங்க. இந்த சன்னதிக்கு மேலே தான் கொன்றை மரம் வளர்ந்து வருது. முதலில் தட்சிணாமூர்த்தியை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆதி மூலவர் சன்னதியை பார்க்கலாம். ஆதி மூலவர் இடதுபுறம் இருப்பது மிகப்பெரிய நந்தி. கடல் சங்கை அரைச்சு சுண்ணாம்பு சேர்த்து இந்த நந்தியை செஞ்சிருக்கிறாங்க. ஆதி மூலவரின் வலது பக்கத்தில் கருடர் சன்னதி இருக்குதுங்க. இந்த கருடர் சன்னதி இருக்கிற இடத்துல 4 தூண்களிலும் பாண்டிய மன்னர், சேர மன்னர், திருமலை நாயக்கர் சிற்பங்கள்லாம் இருக்குது. கோயிலை கட்டியது வந்து சேரர்கள் என்பது நம்பிக்கை. இடைக்கால சோழர்களும் பாண்டியர்களும் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணி செஞ்சிருக்கிறாங்கங்க. கருடர் சன்னதிக்கு நேர்புறம் போனால் நீலகண்ட விநாயகர் சன்னதியை நம்ம பார்க்கலாம். மிகப்பெரிய விநாயகர், அவருடைய மடியில வந்து பார்வதி தேவி இருக்கிறாங்க. விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி உள்ள வசந்த மண்டபத்துல வந்து ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட நவகிரகங்கள் மேற்கூரையில் அவர்களுடைய வாகனங்களுடன் இருக்காங்க. மூலவருக்கு முன்னாடி உள்ள மண்டபத்துல இசை தூண்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வந்து பெண் உருவில விக்னேஸ்வரியா இருக்காங்க. மூலவருக்கு முன் மண்டபத்துல அவங்க இருக்காங்க. அடுத்து மூலவர் சிவபெருமான், அதுக்கப்புறமா வேங்கட விநாயகர பெருமாள், அதுக்கப்புறம் பள்ளிக்கொண்ட பெருமாள் லக்ஷ்மி தேவி, அதுக்கு அடுத்தது வந்து முருகர் சன்னதி. இந்த மண்டபத்தில் வந்து தர்மராஜா சிலை இருக்குதுங்க. அவருடைய காதில் வந்து சின்ன குச்சியை விட்டால் அது அடுத்த காது வழியாக வருது. அது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. முருகன் சன்னதி இருக்கிற இடத்தோட முன் மண்டபத்தில் அஷ்டதிக்க பாலகர்கள் வந்து வாகனங்களுடன் மேற்கூரையில் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. கைலாசநாதர் சந்நிதி இருக்குது. அதுக்கப்புறமா அறம் வளர்த்த நாயகி இருக்காங்க. ராமர் சீதாவுக்கு தனி சன்னதி. எதிர்ப்புறம் சின்ன குட்டியாக வந்து ஆஞ்சநேயரும் லக்ஷ்மணனும் இருக்காங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் வந்து இருக்காங்க. இந்த கோயில் படையெடுப்பு அப்போ இந்த விநாயகரை வந்து புதைச்சி வச்சதாகவும், அதுக்கப்புறமேட்டு திருப்பணிகள் இந்த கோயிலை செய்யும்போது ஏதோ கட்டிடம் கட்டும்போது தான் இந்த அகழ்ந்து எடுத்திருக்காங்க இந்த இவரை ஆஞ்சநேயரை. 1930 தோண்டி எடுத்திருக்காங்கங்க. இங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வாலில் வந்து வெண்ணெய் தடவுறது சிறப்பு. இங்கே வந்து அந்த நமக்கு பிரசாதமாகவும் தராங்க. இந்த கோயிலில் சித்திரை தெப்ப திருவிழா வந்து ஒரு நாள் நடக்குது. அப்புறம் ஆவரி பெருநாள் திருவிழா வந்து 9 நாள் நடக்குது. மார்கழி திருவாதிரை திருவிழா வந்து 10 நாள். மாசி திருக்கல்யாண திருவிழா வந்து 9 நாள் நடக்குதுங்க. சிவன்னா தானு, விஷ்ணுனா மால், பிரம்மானா அயன். இது இந்த கோயிலோட தெப்பக்குளம்.
அருள்மிகு தாணுமாலயன்
தனு.
தாணுமாலயன் திருக்கோயில் நுழைவு வாயில்.
கோயில் நுழைவாயில். எடுத்துட்டியா?
போல ராஜா, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இதெல்லாம் நம்ம கனவு அல்லவா? ராஜா
In 200 meters, turn left at Vivekanand Junction onto East Car Street.
ராஜா, அது ஒரு மாதிரி கோபுரம் வேற மாதிரி இருந்தது ராஜா. அது அங்க தெரியுது தெரியுது.
அதாங்க இங்க இருக்கு, இங்க இருக்கு
குளத்துக்கு நான் போகிறோம்.
ஓ,
கோபுரம். அது வேற டிபார்ட்மெண்ட்.
அது வேறு, இது வேறு. இது கோயிலோட இது தெப்பக்குளமா?
ம்.
தெப்பக்குளம்.
இந்த தெப்பத்துக்கு நடுவுல இருக்குது பாக்கி.
Take the next left at Vivekanand Junction onto East Car
இங்க ஏறு பாக்கி.
இரு இரு. ஆ,
என்னை மாதிரி ஏறு.
இரு வரேன். ம்.
ஃபேஸ் வாஷ் என்னோட ப்ளூ கலர் லிக்விட் பேக் இருக்குல்ல, அந்த பேக்கோட சைடுல ரெண்டு பேக்கெட். ஏய், இங்க ஒரு கப்பீஸ்.
என்ன மீன்?
இந்த கோயிலோட தல விருட்சம் வந்து கொன்றை மரம். இதனோட தல வரலாறு பார்த்தோம்னா, இந்த கோயில் இருக்கிற இடம் முன்னாடி வந்து நானாரண்யம்னு பேர், இந்த ஊர் பேர். அங்கே வந்து அத்திரி முனிவரும் அனுஷியா தேவியும் வாழ்ந்து வந்திருக்காங்க. அத்திரி முனிவர் வந்து இமயமலைக்கு ஒரு தடவை தவம் பண்ணும்போது நாரகர் வந்து ஒரு கலகம் பண்ணியிருக்காரு. இரும்பு கடலைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்க 3 பேர்த்துட்டு கொடுத்து வேக வச்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அவங்க இது எப்படி முடியும், முடியாதுன்னு சொல்லவே அதை அனுஷியாட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அவங்க தன்னோட கற்பின் மகிமையால் வேக வச்சு கொடுத்துருக்காங்க.
ம்ஹும். எனக்கு இதுல லெட்டர்ஸே தெரியல, சுத்தமாவே தெரியல.
அதை கொண்டுட்டு வந்து இவங்க முப்பெரும் தேவியர்கிட்ட காட்டணுன்னே தேவியர் ஆச்சரியப்பட்டு தங்களுடைய கணவர்களான சிவன், விஷ்ணு, பிரம்மாட்ட சொல்லியிருக்காங்க.
லெட்டர்ஸே
அவங்க 3 பேரும் கிளம்பி இந்த நானாரண்யம்ங்கிற இடத்துக்கு வந்து அனுஷியாவை பார்க்குறாங்க. 3 பேரும் முனிவர்கள் மாதிரி வேடம் போட்டுட்டு வந்து அந்த அம்மாட்ட போய் எங்களுக்கு பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கும்போது அனுஷியா அம்மாவும் வந்து உணவு பரிமாறினாங்க.
தமிழ்ல தான் இருக்கு.
அவங்க 3 பேரும் ஆடை அணிந்த ஒருவரால் உணவு பரிமாறப்படுமாயின் உணவு உண்ண ஆகாதுன்னு சொன்னவுடனே திடுக்கிட்ட அனுஷியா தேவி வந்து தன் கணவர் திருவடி கழுவிய நீரை 3 பேர் மீதும் தெளிச்சார். அவங்க 3 பேரும் பச்சிளங்குழந்தையா மாறினாங்க.
ஆமா, இது தமிழ்.
பின் அவர்களுக்கு உணவு ஊட்டி தொட்டிலிட்டு தாளாட்டி தூங்க பண்ணாங்களாமா.
தமிழ் தான் இது.
தங்களோட கணவர்கள் பச்சிளங்குழந்தையா மாற்றப்பட்டதை அறிந்த மூவரோட தேவியரும் அங்கே வந்து அனுஷியாட்ட வந்து தங்கள் கணவர்களை பழைய உருவிற்கு மாற்றித்தர வேண்டினார்கள். அவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்கிய அனுஷியாவும் முப்பெரும் கடவுளுக்கும் பழைய உருவை கொடுத்துருக்காங்க. அப்போது திரும்பி வந்த அத்திரி முனிவரும் மும்மூர்த்திகளோட காட்சியை பெற்றிருக்கிறாரு. இதுவே இந்த கோயிலோட தல வரலாறுங்க. மேலும் சுசீந்திரம்னு இந்த ஊருக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அகலிகையோட சாபத்தினால தேவேந்திரனோட சாபம் நீங்கிறதுக்காக தேவேந்திரன் வந்து இந்த இடத்துக்கு வந்து மும்மூர்த்திகளை ஒரே சமயத்துல வழிபட்டு விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் இது.
ஆ.
சுசி என்றால் தூய்மை என்று பொருள். இந்திரன் இங்கே வந்து தூய்மை பெற்றதால் சுசீந்திரம்னு அழைக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
இந்த கோயில் வந்து 5400 சதுர அடி பரப்பளவில் இருக்குது. இந்த கோயிலோட கோபுரம் உயரம் வந்து 134.5 அடி. இந்த கோயிலில் நடக்கிற திருவிழாக்கள்ல வந்து சித்திரை தெப்ப திருவிழா, ஆவணி பெருநாள், மார்கழி திருவாதிரை, மாசி திருக்கல்யாணம். ஒவ்வொரு வருஷமும் வந்து மாசி மகத்தன்று தானுமாலயனுக்கும் அறம் வளர்த்த நாயகிக்கும் ஊஞ்சல் மண்டபத்தில் திருக்கல்யாணம் நடைபெறும். தானுமாலயனை ஒவ்வொரு இரவும் தேவேந்திரனே பூஜை செய்கிறான் என ஒரு நம்பிக்கை. இங்கு அர்த்த ஜாம பூஜை கிடையாது. ஆனால் வந்து பூஜை திரவியங்களை சேகரித்து வச்சுட்டு அர்ச்சகர்கள் நின்று கொள்ள அர்த்த ஜாம பூஜை அமராவதியால் நடப்பதாக ஒரு ஐதீகம். இங்கே மாலை பூஜை செய்தவர் வந்து மறுநாள் காலை நடை திறக்கக்கூடாது. இங்கே பூஜைக்கு வந்து இருவர் இதுக்காகவே வச்சுருக்காங்க. இந்த காரணமாகவே நியமிக்கப்பட்டிருக்காங்க. காலையில் நடை திறக்கும் பொழுது அகம் கண்டது புறம் கூறேல் என சத்தியம் செய்தே வாயில் திறக்க வேண்டும் என உத்தரவு. இது தேவேந்திரன் கட்டளைப்படி இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. முன்னாடி வந்து திருவாங்கூர் மன்னர் ஆட்சியில் தான் இந்த சுசீந்திரம் கோயில் இருந்திருக்குதுங்க. நாஞ்சில் நாடு வந்து தமிழ்நாட்டோட இணைஞ்ச உடனே இந்த கோயிலும் தமிழகத்தோட இணைந்தது.
வீட்லயே இருக்கும்.
இந்த கோயிலோட சிற்பங்கள்லாம் உண்மையிலுமே அருமைங்க. அந்த கோபுரத்தில் இருக்கிற அந்த சிற்பம்லாம் எல்லாமே சூப்பர் தான். வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்குங்க. Thank you. Please subscribe our channel.